Narpavi Narpavi Narpavi. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கான டேரட் பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். மிதுனம் ரொம்ப ஜோவியலாக இருக்கக்கூடியவங்க, நகைச்சுவை உணர்வு இருக்கக்கூடியவங்க, எப்போவுமே வந்து ரெட்டைத்தன்மை இருக்கக்கூடியவங்க மிதுன ராசி மிதுன லக்னம். இவங்களை வந்து எப்படி இருக்காங்கன்னே கணிக்கவே முடியாது. ஆனால் நகைச்சுவை சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இதாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்குது இந்த குரு பயிற்சி டேரட் கார்டு மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து அரசனின் வாள் தலைகீழ், ஞானகுரு தலைகீழ், அதே மாதிரி அரசனின் செங்கோல் தலைகீழ். முதல் செங்கோல் நேராக வந்திருக்கு. ஸோ 8 செங்கோல் நேராக வந்திருக்கு. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து 3 கார்டு நேர், 3 கார்டு தலைகீழ். பாசிட்டிவ் கார்ட்ஸ் வந்து தலைகீழாக வரக்கூடாது. அதே நேரத்தில் வந்து பாசிட்டிவ் கார்டு நேராக வந்தால் அந்த பீரியட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து 6 கார்டு எடுத்ததில் 3 கார்டு நேராகவும் 3 கார்டு தலையிலாகவும் வந்திருக்கு. அப்போ என்ன அப்படின்னா 50-50 அப்படிங்கிற மாதிரி தான். முதல் 3 மாதங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். May, June, July, August, September, October நமக்கு நல்லா இருக்கும். அதுவும் முதல் செங்கோல் ஒரு கார்டு வந்துடுச்சுனாலே ஏஸ் ஆஃப் வான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று வந்ததுனாலே நமக்கு சிறப்பாக அந்த வருஷம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது செகண்ட் ஹாஃபுக்கு 6 செங்கோல்கள் சூப்பர் கார்டு. இது வந்துடுச்சுனாலே வெற்றி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி 3 வாள்கள் அந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசுக்கு யாராவது துரோகம் பண்ணக்கூடியதோ அல்லது உங்களை யாராவது ஹர்ட் பண்ணக்கூடியதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 3 செங்கோல்கள், இதுவும் நல்ல கார்டு. ஸோ வந்து செகண்ட் ஹாஃபில் 3 கார்டில் 2 கார்டு சூப்பர் கார்டு. அடுத்தது 4வது கார்டு சரியில்லாத கார்டு. இந்த கார்டெலாம் வந்ததுன்னா அந்த மாதம் வந்து கவனமாக இருக்கணும். அந்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா May, June, July, August, September, October, November, December, January, February மாதம். பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்கணும். அடுத்தது மார்ச். மார்ச் திரும்பவும் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஒரே வருஷத்தில் 2 தடவை ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த வருஷம் வந்து சூப்பராக இருக்கும். அது ஏப்ரல் வந்து ஹேங் அண்ட் மேன் வந்து சரியில்லாத கார்டு. ஸோ ஏப்ரலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மொத்தமாக வந்து எடுத்த கார்டில் மொத்தம் 12 கார்டு எடுத்துக்கோமா? 1 2 3 4 5 6, 50-50. அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் 3 கார்டு சூப்பர் கார்டு. இந்த கார்டெலாம் அரசனின் நாணயம்லாம் வந்துடுச்சுன்னா அந்த மந்த்தே உங்களுக்கு பண வரவு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் எப்படினாலும் வந்து உங்களுக்கு வந்து May, June, July, August, September, October, அக்டோபருக்குள்ளே ஒரு பெரிய அமௌண்ட்டு, லம்சமான அமௌண்ட்டு கிடைக்கும். யாரெல்லாம் தொழில் செய்யக்கூடியவங்களோ, பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களோ, அரசனின் நாணயம் வந்துருச்சுனாலே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அந்த காலகட்டம். அதே மாதிரி வான்ஸ், முதல் வான்ஸ், முதல் செங்கோல் வந்துருச்சுனாலே அது உங்களுக்கு பதவி கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறது, அல்லது ஒரு அப்பாவாக ப்ரொமோஷன் ஆகிறது, இது மாதிரி தாத்தாவாக ப்ரொமோஷன் ஆகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதுதான் ப்ரொமோஷன்னு அர்த்தம். முதல் செங்கோலும் நாணயமும் வந்தாலும் பணமும் வரும், புகழும் வரும், அந்தஸ்தும் வரும், செல்வாக்கும் உயரும், பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா 1 2 3 3 கார்டு ஓகே. அதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஹாஃபும் அப்படி தான் இருக்குது, செகண்ட் ஹாஃபும் அப்படி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த கார்டு வந்துடுச்சு அப்படின்னாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு இது வந்து லவ் ஃபெயிலியர் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஹார்ட்டில், நம்ம ஹார்ட்டில் 3 வால் இறங்கினா எப்படி இருக்கும்? 3 வால் யாராவது குத்தவா போகிறாங்க, முதுகில் குத்துறது மாதிரி தான் இது. அப்போ நமக்கு துரோகம் அப்படிங்கிறது தான் அது சொல்லக்கூடியது. அப்போ அதில் கவனமாக இருக்கணும், அந்த மாதம் கவனமாக இருக்கணும். அதான் சொல்லியிருக்கேன், May, June, July, August, September, October, அதுக்கடுத்தது November, December, January, February, March, April. So ace of wands வந்ததுன்னா அந்த மாதம்லாம் நமக்கு அந்த 2 ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது இந்த கார்ட்லேயும் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு, இந்த கார்ட்லேயும் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் ஒரு பெரிய நமக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கும். சேஞ்ச் ஓவர்னால் எதில் வேணால் இருக்கலாம். ஒரு மேரேஜு, திருமணம், குழந்தை பாக்கியம், அல்லது ப்ரொஃபஷ்னல் கெரியரில் ஒரு சேஞ்ச் ஓவரு. அப்புறமா வந்து நமக்கு வந்து ஏதாவது ரொம்ப நாளாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பணம் வரணும் அப்படின்னு, அப்போ அந்த பணம் கிடைக்கக்கூடியது. இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு வந்து அமைஞ்சிரும். ஸோ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம்னு பார்த்தீங்கன்னா எல்லோ தவிர மற்ற எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். டார்க் பச்சை, அதுக்கப்புறமா லைட் பச்சை, அப்புறமா இண்டிகோ கலரு, அப்புறம் ஃப்ளோரசன்ட் கலர் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். பிளாக் பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து தோட்டந்துறவு, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா சுப விரயம் நிறையா பண்ணிக்கணும். தங்கம் வாங்கி வச்சுக்கணும், தங்கம் சேர்த்து வச்சுக்கணும், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பணத்தை போடுங்க. ஆன்லைன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், அதிலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சுப விரயங்கள் பண்ணிக்கணும். திருமணம், அதுக்கடுத்தது வந்து ஒரு கல்யாண மண்டபம் கூட நீங்கள் கட்டலாம். வசதி இருக்கிறவங்க, ரொம்ப வசதியாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஏழையாக இருக்கிறவங்களுக்கோ அல்லது மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை மாத சம்பளத்துக்கு போகிறவங்களுக்கோ சொல்ல, என்கிட்ட பணம் இருக்குது ஆனால் சுப விரயம் பண்ணணும்னு சொல்கிறீங்களா, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வீடு கட்டுங்க, இல்லை திருமண வயதில் யாராவது இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா திருமணம் பாக்கியம் அமையக்கூடியதாக இருந்ததுன்னா அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து எடுத்து கூட்டி செஞ்சீங்கன்னா திருமணம் நல்லபடியாக நடந்துடும். ஸோ வந்து ஏஞ்சல் கார்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கார்டு வந்திருக்கு? சூப்பராக வந்திருக்கு, வேர்ல்டே வந்திருக்கு. இதுவும் அர்ச்சேஞ்சல் மைக்கேல் தான். உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். A very happy ending coming full circle spiritual growth and insight. அப்போ வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பெரிய அளவு மாற்றங்களை காணக்கூடியதாக இருப்பீங்க. முக்கியமாக ஆண்களுக்கு வந்து நிறையா உலகமே வந்து அவங்க கையில் கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. நரசிம்மர் வழிபாடு நீங்கள் பண்ணணும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீசனம் தம்பத்திரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ அந்த நரசிம்மரை கும்பிடுங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. 108 திவ்ய தேசங்களுக்கும் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அட்லீஸ்ட் நவ திருப்பதியாவது போங்க. ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் 9 நவ திருப்பதின்னு இருக்குது. அகோபிலத்துக்கு முடிஞ்சால் போங்க, சோளிங்கருக்கு முடிஞ்சால் போங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்குது. அப்போது வீடு கட்டுறதுல ஏகப்பட்ட தடைகள் வர்றதுக்கு, அல்லது அவங்க தாயார் ஸ்தானம் அல்லது மாமியார் ஸ்தானம் பாதிக்கப்படக்கூடியது, சொத்து வாங்குறதுல ஏகப்பட்ட வில்லங்கம், பிரச்சனைகள், தடைகள் அதிகமாக இருக்கும். நல்ல வேளையாக குரு பார்க்குறதுனால எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணி ஜெயிச்சு போடுவீங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வந்திருக்கக்கூடிய கார்ட்ஸ் எல்லாமே பிரமாதமான கார்ட்ஸு. மனசளவில் பாதிக்கக்கூடிய சம்பவம் கண்டிப்பாக ஒரு 3 சம்பவம் நடக்கும். நமக்கு சொந்தக்காரங்க, சொக்காரங்க, அப்புறமா வந்து நண்பர்களால் தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கெல்லாம் உதவியும் கிடைக்கும், பிரச்சனையும் அவங்களால தான் வரும். நாம் யாரை ரொம்ப அதிகமாக நம்புகிறோமோ அவங்களாகிட்டு பிரச்சனை வரும். நாம் உதவியே செய்ய மாட்டோம்னு நினைக்கும் போது உதவி வரும். அதுதான் மிதுனத்துக்கு உண்டான ஒரு கேரக்டரைசேஷனுக்கு உண்டான குணாதிசயத்துக்கு உண்டான இது. மொத்தத்தில் வந்து எழுத வேண்டிய நம்பர் 27485, அதுக்கப்புறமா 39826, 82492, அடுத்தது வந்து 72865. இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நான் வந்து கார்ட்ஸையும் உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன இது சொல்லக்கூடியதோ அதை என்னுடைய இன்ட்யூஷன் இதில் வந்து நான் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா அப்படியே ஃப்ளோவில் சொல்கிறீங்களே, எங்கேருந்து சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க, ஃப்ளவர் மெடிசன்லாம் எப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் நிறைய பேருக்கு டவுட் வரும். ஆலயங்களும் அப்படி தான். நம்மளாம் ஸ்பான்டேனியஸாக எல்லாமே வந்து அப்படியே வந்து தவத்துலேயும் தியானத்துலேயும் நமக்கு வந்து ஸ்க்ரீனிங்கில் தெரியக்கூடிய நம்பர்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் அதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். Count money, count money, COUNT count, MONEY, இந்த சுவிட்சோட எழுதிக்கிட்டே இருங்க. Peace of life, peace of லைஃப்னு இது பண்ணிக்கிட்டே இருங்க. நகைச்சுவை படங்கள் அதிகமாக பாருங்கள். அதுவும் பழைய படங்கள் அதிகமாக பாருங்கள். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, 4 வந்து கேது. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். 9ல் சனி, 10ல் ராகு. கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு எல்லாமே ஏற்படும். ஏன்னா நீர் ராசியில் ராகு இருக்குது.
நிலராசிக்கு குரு வந்திருக்கு. ஸோ வந்து பெரிய அளவு மணி ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் ஏற்படுறதுக்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த பீரியடில் வந்து நிறையா இது உண்டு. ஹேங் அண்ட் மேன் அப்படிங்கிற கார்டு வந்திருக்கு. அதுதான் கடைசி மாதம். அப்போ உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தொங்க விட போகிறாங்க. தொங்க விட போகிறாங்கன்னா தூக்கில் தொங்குறது கிடையாது, நம்மளை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு உரித்து அடித்தாங்கன்னா எப்படியோ அதை மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடைபெறதும். இது ஒன்று. ரெண்டு கார்டு வந்து கொஞ்சம் சரியில்லாத கார்டு. ஏதாவது ஒரு 4 சம்பவங்கள் வந்து நம்ம மனசை இந்த வருடத்தில் பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நடக்கும். அதை தவிர்க்க முடியாது. பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறார். நவதிருப்பதி போய்க்கோங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா 108 திவ்யஸ்தலங்களில் 106 நமக்கு பூமியில் இருக்குது. அதில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுங்கள். அல்லது பெருமாள் ஆலயங்களுக்கு நிறைய போங்க. நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு போய் பானகம் தானம் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு மிதுன ராசி மிதுன லக்னம்னா ரெண்டாவது வீடு வந்து சந்திரனோட வீடாக இருக்குது. அப்போ அந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து நீர் ஆகாரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ உணவு தானம் பண்ணுறது, நெற்கதிர்களை தானம் பண்ணுறது, கோதுமையை வந்து தண்ணியில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து விடுங்க. வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து கோதுமையை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து மாதத்துலேயோ வாரத்துலேயோ ஒரு தடவை பண்ணுங்கள். அது ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள், ராகு காலத்தில் பண்ணுங்கள். சுந்தர மகாலட்சுமி ஆலயம்னு சொல்லி செங்கல்பட்டு பக்கத்தில் அரசன் கோயிலுங்கிற இடத்துல இருக்குது. இது வந்து படாளம் செங்கல்பட்டு அந்த கூட்டு ரோட்லேருந்து உள்ளே போகணும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தும், வெள்ளிக்கிழமை வந்து காலையில் சுக்கிர ஓரை, அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமையில் வந்து செவ்வாய் ஓரை காலையில் போய் வழிபடலாம். இது தொடர்ந்து 9 வாரம் வெள்ளிக்கிழமை, 9 வாரம் செவ்வாய்க்கிழமை, 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமைன்னு தொடர்ந்து போயிட்டே இருந்தீங்கன்னாலே இந்த 1 இயர் பீரியட்லேயே உங்களுக்கு பெரிய அளவு மாற்றம் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு போக வேண்டிய ஆலயம் எல்லாருமே போகணும். எல்லா ராசி எல்லா லக்னக்காரங்களும் போக வேண்டிய ஆலயம் சுந்தர மகாலட்சுமி ஆலயம். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இது வந்து செங்கல்பட்டு அரசன் கோயில். இது பஸ் ரூட்டு இது எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த ஃபோன் நம்பர்ஸ் இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே வந்து யாருக்காவது உங்களுக்கு கைடன்ஸ் வேணும், வழி காமிக்கிறதுக்கு இல்லை, ஜோதிட ஆலோசனை வேணும், டேரக்ட் ப்ரொடிக்ஷன்ஸ் பார்க்கணும், எனக்கு தனிப்பட்ட முறையில் டேரக்ட் ப்ரொடிக்ஷன்ஸ் பார்க்கணும், என் ஜாதகத்துக்கு வந்து ஜோதிட ஆலோசனை வழங்கணும், அல்லது வந்து கார் நம்பர் வச்சு கொடுக்கணும், நட்சத்திரத்தாரை குறியீடு வச்சு கொடுக்கணும், லோகோ வச்சு கொடுக்கணும், அந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கன்சல்டேஷனுக்கான நம்பர்ஸ் தான். அது பெய்டு சர்வீஸ் தான், அது ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. தயவுசெய்து ஆலயத்துக்கோ இல்லை இந்த வீடியோவில் டவுட் இருக்கோ அதுக்கோ இதுக்கோ வந்து ஃபோன் பண்ணி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சொன்ன விஷயங்களை ஒழுங்காக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும்.
நிறையா வந்து பச்சை பயிரை உணவில் எடுத்துக்கோங்க. கீரை வகையில் அதிகமாக உணவு எடுத்துக்கோங்க. காய்கறிகள், பச்சை காய்கறிகளை உணவில் எடுத்துக்கோங்க. நிறையா வந்து கீரையை, அகத்திக்கீரையை வாங்கி பசுவுக்கு தானமாக கொடுங்க. அச்சு வெல்லம் கொடுங்க. மண்ட வெல்லம்னு சொல்லப்படக்கூடிய வெல்லத்தை வந்து தானம் பண்ணுங்க. பச்சரிசி மாவு வெல்லம் கலந்த உருண்டையை வந்து பச்சரிசி மாவு, நாட்டு சர்க்கரை, வெல்லம், பொட்டுக்கடலையை பொடி பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து தேனில் நல்லா ஊற வச்சு அதை ஒரு உருண்டை பிடிச்சி கொண்டு போய் வன்னி மரம் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் போய் சுற்றி வந்து வைங்க. 108 உருண்டை வைங்க. லைஃப்பில் பெரிய அளவு ஜெயிக்க முடியும். சொல்கின்ற பரிகாரங்களை ஒழுங்காக ஒரு 10% 50% பண்ணிட்டீங்கன்னாலே எந்த மாதிரியான கிரகப்பிரவேசியில் இருந்தும் நம்ம தப்பிச்சிடலாம். எழுத வேண்டிய எண்களை வந்து சரியாக எழுதுங்க. உடை நிறம் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் சொல்லியிருக்கிறேன், ஏஞ்சல் மெசேஜ் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா கார்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். மே, ஜூன், ஜூலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் 3 கார்டே வந்து தலைகீழாக போயிடுச்சு. அப்போ வந்து பணம் தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கொஞ்சம் இது தாண்டி வந்து குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் ரொம்ப வந்து முன்னெச்சரிக்கையோடு இருங்க. இந்த கெட்ட பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஃபோன் அடிக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கெலாம் வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து அக்ரிமோனி, ஸ்க்ளிராந்தஸ் மாதிரியான இதை வந்து கொடுங்க. கண்ணன், கிருஷ்ணன், முத்து, மகேஷ், தினேஷ் இந்த மாதிரியான பெயர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். தெய்வானை இந்த மாதிரியான பெயர்கள், அதுக்கப்புறமா சேகர் அப்படிங்கிற பெயர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவசேனா அந்த மாதிரியான பெயர்கள், ராஜா, கோபு, பாபு, இந்த மாதிரி செல்வம், பன்னீர்செல்வம் இந்த மாதிரியான பெயர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுரேஷ், ரமேஷ், கணேஷ், தினேஷ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெயர்களாக வரும். பெண்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.